இந்த மாதத்துல கூட குர்ஆனோடு நாம நெருங்கலைன்னு சொன்னா வாழ்க்கையில வேற எப்ப நாம நெருங்குறது? ரமதானுடைய முதல் ஜும்ஆ ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் பள்ளி நிரம்பி இருக்கணும். அப்படி நிரம்பி இருந்தா நம்ம ரமதானை கண்ணியப்படுத்தி இருக்கிறோம்னு அர்த்தமாகுது. ஆனா ரமதானுடைய காலத்துல கூட ஜும்மாவுடைய நாட்கள்ல நாம கடைகளை மற்ற காலங்களை போட்டு தான் அடைக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஜும்மாவுடைய நாள்ல பதினோரு மணிக்கு எந்த ஊர்ல கடைகளை அடைக்கிறாங்களோ அந்த ஊருக்கு தான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்குது. ஜும்மா நாள்ல பதினோரு மணிக்கெல்லாம் கடைகளை அடைச்சிடணும். அதுக்கப்புறம் ஜும்மாவுக்குடைய தயாரிப்பு தான். நாம அந்த கடைசி நொடி வரைக்கும் கடைகளை திறந்து வச்சிருக்கிறோம். அல்லாஹுடைய அருள் அந்த ஊருக்கு கிடையாது. இது மற்ற காலங்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக ரமதானுடைய மாதத்துல பத்து மணி பத்தரை மணிக்கெல்லாம் பள்ளிக்கு மக்கள் வர துவங்க வேண்டும். ஏன்னா ரமதான் ஒரு பாக்கியம்னு சொன்னா ஜும்மா இன்னொரு பெரிய பாக்கியம். ரமதான் ஒரு பாக்கியம் சொன்னா ஜும்மா மற்றொரு பெரிய பாக்கியம். இரண்டு ஒலி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, வாசித்த இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அருள்மறை குர்ஆனுடைய சிறப்பு பத்தி சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜி ஹஜ்ஜத்துல் வதா, அதுல மக்களுக்கு என்ன சொன்னாங்க? கடைசி செய்தி, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், மக்களை நான் உங்களிடத்தில் ரெண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன், இந்த ரெண்டையும் பலமாக பிடித்துக் கொண்டால் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். அந்த ரெண்டு விஷயம் என்ன? கிதாப் அல்லாஹ், அல்லாஹுடைய வேதம், வ சுன்னத்தி, என்னுடைய வழிமுறை. ஆக அல்லாஹுடைய அருள் வேதம் இந்த ரமதானுடைய மாதத்திலே அருளப்பட்டது. இந்த மாதத்துல நாம இந்த குர்ஆனுடனான நெருக்கத்தை அதிகப்படுத்தணும். இந்த குர்ஆன் தான் உள்ளங்களுக்கெல்லாம் நிவாரணம். அல்லாஹ் சொல்வான், மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா இது உபதேசமாகவும் இருக்கிறது, ஷிஃபாவாகவும் இருக்கிறது. குர்ஆன் ஷிஃபா. எந்த நோய்க்கும் குர்ஆன் ஓதுங்க, குர்ஆன்ல ஷிஃபா இல்லாம நிச்சயமாக நீங்க வேற எதுலையுமே ஷிஃபா கிடையாது. குர்ஆன்ல ஷிஃபா இருக்குது.